டிக்கெட் வாங்கிட்டேன். இன்னும் அந்த காலத்து மரச்சேருங்க, செம்மையாக இருக்கு.
என்ன நம்ம மேரேஜ்?
சீரியஸ்லி ஃபஸ்ட் ஹாஃப் வந்து செம்மையாக போயிருக்குங்க. கிட்டத்தட்ட ஒரு நம்ம பழைய வின்டேஜ் அர்ஜுனை பார்த்த ஃபீலு. பிஜிஎம் தாங்க யாருன்னு தெரிலங்க, மிரட்டி விட்டுவாப்புல மனுஷன். சீரியஸ்லி தேட்டர் இப்போ காலியாக இருக்குது. ஸோ தைரியமாக ரிவ்யூ கொடுக்குறேன். டைம் வேஸ்ட் பண்ணிக்க வேண்டியது தானே. ஸ்க்ரீன் ப்ளே செம்மையாக இருக்குது. ஆக்சுவலாக ரொம்ப மைல்டாக சாஃப்டாக அப்படி ஸ்லோ த்ரில்லராக இருக்குது. இன்ட்ரோ செம்மையாக முடிச்சிருக்காங்க. செகண்ட் ஹாஃப் எப்படி இருக்குன்னு பார்த்தா தெரிஞ்சிடும். பட் ஆனால் ஒரு வின்டேஜ் அர்ஜுன் படம் பார்க்கணும் அப்படின்னா தாராளமாக நல்லா தான் சொல்லுவான். ஃபஸ்ட் ஹாஃப் சூப்பராக இருக்குது. அந்த ஒரு மைல்டாக ஒரு மைல்டு லவ்வாக ஸ்லோ லேக் அப்படிலாம் சொல்லவே மாட்டேன். பிஜிஎம் வந்து அவ்வளோக்கு அவ்வளோ மேட்ச் பண்ணி கொண்டு போகிறாங்க. மியூசிக் டேரக்டர் யாருன்னு தெரில. பட் ஆனால் வின்டேஜ் அர்ஜுனை பார்த்த ஒரு ஃபீல் செம்மையாக இருக்குது. ஐஸ்வர்யா ராஜேஷ், அப்புறம் புதுசாக ஒரு ஹீரோ நடிச்சிருக்காப்புல. அப்புறம் நம்ம இவர் ப்ராங்க் பண்ணுவார், ப்ராங்க் ஸ்டார் ராகுல், அவர் சில காமெடிகள் ட்ரை பண்ணியிருக்காப்புல. ஓகே, ஒர்க் அவுட் ஆயிருக்கு இந்த 4-5 comedy.
Some things you do for a good life.
நம்ம இவர் எப்படின்னா Thangadurai, அவர் 2-3 சீன் பிரிச்சிருக்காப்புல ஃபர்ஸ்ட் ஹாஃபில்.
Some for the greater good. 100 Pipers be remembered for good.
Second half பார்த்துட்டு ஃபுல் ரிவ்யூவோட தேட்டரில் விளம்பரத்தை போட ஆரம்பிச்சிட்டாங்க.
Some things you do for a good life.
அப்புறம் அதுக்கும் காப்பி ரைட் வரும்.
Some.
Hukum tiger கா ஹுக்கும்.